கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், கும்பராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நமது ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதுக்காக நமது ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைய தினத்திற்கான பொதுவான rasi palangal, அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான rasi palangalai வந்து வழங்க முடியும். ஆனா இது வந்து பொதுவான ராசி பலங்கிறதுனால இந்த வீடியோ உங்களுக்கு எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்க காரியங்களை வந்து திறம்பட செய்து முடிப்பதற்கு எந்த டைம் உங்களுக்கு வந்து கரெக்டான டைமாக இருக்கும், எப்போ நிறுத்தி நிதானமாக வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், எப்போ பதுங்கணும் எப்போ பாயணும் அப்படின்னு சுருக்கமாக சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிட ரீதியாக ஒரு வழிகாட்டியாக நமது ராசி பலன் சேனல் நீங்க எடுத்துக்கலாங்க. வாங்க இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சிவ-, சிவராத்திரி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே I wish you many more happy returns of the day from today for our friends. அனைவருக்குமே பிறந்தநாள் மற்றும் இனிய சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல செவ்வாய், நான்காம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை மா-, மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்குதுங்க. அதன் பிறகு சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு நகர்ந்து விடுகிறார். நான்காம் இடத்துல குரு பகவான் இருப்பாருங்க. ஐந்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர எட்டு குடைவன் ஆறாம் இடத்துல இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளதுங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நமக்கு என்ன நல்லது பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கையில வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஆனா அந்த மாதிரி நேரத்துல நீங்க சிக்கனமா செலவிடணும். பட்ஜெட் போட்டு எந்த செலவுகள் வந்து தேவையான செலவு அப்படின்றத வகைப்படுத்தி அதை மட்டும் செய்யறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அப்போதான் அவசரமான நெருக்கடி காலங்கள்ல உங்களுக்கு வந்து பண தட்டுப்பாடு இல்லாம நீங்க வந்து சமாளிக்க முடியும். பணம் கையில புழங்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் எதிரிகள் எல்லாம் உங்களுடைய தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அனைத்து எதிரிகளுமே இன்னைக்கு வேற லெவலில் விலகி விடுவாங்க. அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம் நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு முன்னேற்றம் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை அதன் மூலமாக ஏற்படும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல நேரம் இதுங்க. ஆனா சில குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்க பேசும்போது சில தவறான புரிதல் ஏற்படலாம், அல்லது சில பேர் வந்து புரிஞ்சுக்க முடியாத சூழல் ஏற்படலாங்க. அந்த மாதிரி நேரத்துல ஒன்றாக அமர்ந்து பேசி நீங்கள் நிதானமாக பேச்சுவார்த்தை நடத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குடும்பத்துல இன்றைய தினம் குதூகலம் தரக்கூடிய சில சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விவாகம், திருமணம், திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நடைபெறும். நல்ல ரிசல்ட் தேதி குறிக்கக்கூடிய அளவுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் நீங்க சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக இருக்கும். நிதானமாக செயல்படுங்க, அது ரொம்ப முக்கியம். அப்போதான் இன்னும் சிறப்பான பலன்களை பெற முடியும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகள் என்ன, அவருடைய எதிர்பார்ப்புகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்து வைப்பதற்கான சூழல் இப்போது சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே வேற லெவலில் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்குங்க. உயர்வான நல்ல சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கல்வியில இன்னைக்கு நீங்க பெறலாம். கொஞ்சம் முயற்சி செய்தால் போதுமானதுங்க. கல்வியில ஆர்வம் பெருகும்னு சொல்லலாங்க. உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்கள் நீங்க செய்து முடிக்கிறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இன்னைக்கு ஏற்படலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட அதிகமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றமான வியாபாரத்தில் இருக்கும். பண வருமானங்கள் உங்களுக்கு உயரக்கூடிய வகையில எதிர்பார்த்தை விட கொஞ்சம் வழக்கத்தை விட அதிகமாகவே வருங்க. இன்றைய தினம் வருமானம் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய வகையில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். அதற்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுங்க நண்பர்களே. நீங்க சின்ன விஷயத்தை நிதானத்தோடு செயல்படும் போது உங்களுக்கு நல்ல பெரிய லாபத்தை அது உண்டாக்கி தருவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. நண்பர்களே, நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனல்ல கும்பராசிக்கான ராசி பலன்களை நம்ம காண்றோம் இல்லையா, அந்த மாதிரி மற்ற ராசிக்கும் தனித்தனி சேனல் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மகரம், கும்பம், துலாம் இந்த மாதிரி தனித்தனி ராசிக்கு உண்டான தனித்தனி சேனல் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்னாச்சுன்னா யூடியூபோட அல்காரிதம் காரணமாக நமது ரெண்டு மூணு சேனல் வந்து இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமை வந்து நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலுக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால நான் ஒரு பேக்கப் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதனுடைய நேம் வந்து ஜெயசூர்யா rasi palan. அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவில் நீங்கள் அந்த சேனலை ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் நம்ம ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே வீடியோவில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி அப்லோட் பண்ணி ரெண்டு மூணு நாள் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் அதில் போனீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான அந்த டைம், எந்த டைம்ல வந்து எந்த ராசி வருங்கிற அந்த டைம் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் உங்கள் ராசிக்கு டக்குன்னு போயிடலாங்க. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் தடைப்பட்ட இருந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி அந்த ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய வர வீடியோக்கள் வந்து நீங்கள் தடையில்லாமல் பார்த்துக்க முடியும். ஸோ நமது வீடியோக்களை நீங்கள் தினசரி பார்ப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. ஸோ நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. மேலே ஐ பட்டன்லேயும் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. மேலும் எண்டு ஸ்க்ரீன் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமும் அது வருங்க. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். திரும்ப ராசி பலன்களை பார்க்கும்போது நமது கும்பராசி அன்பர்களில் இல்லற வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கை துணையானவர் மூன்றாம் நம்பர் பேச்சை கேட்டுட்டு உங்க கூட வந்து தவறான புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருந்து அவர் மீது அன்பு செலுத்துறதுனால அவரை வந்து நீங்க சிறப்பாக சமாதானப்படுத்திட முடியும். உங்களுடைய அன்பு அரவணைப்பு கண்டிப்பாக உங்க வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க. மேலும் பிரச்சனைகள் ஏற்படுத்தாத வண்ணம் அது சிறப்பான நல்ல ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி தர வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இந்த தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் காதல் வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை எதிர்கொள்ள தைரியம் மற்றும் உற்சாகம் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். தைரியத்தோடு செயல்படணும். மேலும் மனசுல எந்த சூழ்நிலையும் உற்சாகத்தை குறையாம நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கை அதன் மூலமாக உங்களுக்கு இனிமையாக மாறும். இன்றைய தினத்தை நான் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா எனது கணிப்பின்படி உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் ரெட் கலரை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தை நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது சில விஷயங்கள் வந்து புரியாமல் இருக்கலாங்க. தவறான புரிதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் பேசும்போது அவங்க சரியாக நீங்க பேசக்கூடிய நபர்கள் வந்து புரிஞ்சு பேசுறாங்களா அப்படின்றத நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. தவறான புரிதல் வேற லெவலில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை உருவாக்கி தந்துடும். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்க காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும் உங்க காரியங்களை சிறப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. அதனால நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அலைச்சல்களை பார்க்காதீங்க. அதுக்கேற்ற நல்ல ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நிதானம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு செயல்படுங்க. குறிப்பாக குடும்ப மத்தியில வந்து நீங்க நிதானித்து பொறு பொறுமையாக தான் இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. அது எல்லாத்தையும் நீங்க பூர்த்தி செய்து வைத்து உங்க குடும்பத்தை வந்து மகிழ்விக்கக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க. அதுக்கான நல்ல சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ நீங்க இன்னைக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் எந்த செலவு தேவை எந்த செலவு தேவையில்லை அப்படின்னு வகைப்படுத்துங்க. தேவையில்லாத செலவுகளை நீங்க அகற்றி விட்டு நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்கன்னா தான் எதிர்வரக்கூடிய நெருக்கடியான காலங்களில் உங்களுடைய சேமிப்பணம் உறுதுணையாக இருக்கும். ஸோ இன்னிலிருந்து நீங்க பணத்தை சேமிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க நண்பர்களே. இந்த தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற என்ன ஓட்டங்கள், உங்க நண்பர்களுடைய மைண்ட் ரீடிங் வந்து இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக புரியும். அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல ஒரு ஆற்றல் மிகுந்தவராக காணப்படுவீங்க. ஏன்னா அது உங்களுக்கு வேற லெவலில் உற்சாகத்தையும் நல்ல வெற்றிகளையும் கொண்டு வந்து தருவதற்கும் நண்பர்களுடன் சிறப்பான ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நமது கும்பம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற மாதிரி நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை தினசரி நீங்கள் ஒரே வீடியோவில் பார்த்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை தின rasi palangalஐ உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.